இந்த குழம்பு மட்டும் வச்சிங்கன்னா ஒரு தட்டு சோறு உங்களுக்கு பத்தாதுங்க. மூணு தட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே நாக்கை சுண்டி இழுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஒரே குக்கரில் தாளித்து விட்டு குழம்பு ரெடி பண்ணுற மாதிரி நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய தலைக்கறி குழம்பு, அதாவது ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நான் ஒரு கிலோ அளவுக்கு ஆட்டு தலைக்கறி வாங்கி வச்சுருக்கேன். நல்லா இதை வந்து ஒரு அஞ்சு ஆறு வாட்டி கழுவிக்கணும். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் மூணு துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு கிராம்பு, கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு நல்லா இந்த மாதிரி பொரிய விட்டுக்கலாம். தலைக்கறி குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதில் கொழுப்பு இருக்கிறதுனால. இப்போது இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் எப்படி குயிக்காக உரிக்கணுங்கிறத வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் ஸ்பீடாக வதங்குறதுக்காக இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா கலர் செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் சூப்பராக வந்து கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாலு பழுத்த தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நிறைய சேர்க்கும்போது குழம்பு நல்லா புளிச்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். தக்காளி கம்மியாக சேர்க்கக்கூடாது. இப்போது தக்காளியும் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம இதில் தேங்காய் வந்து சேர்க்கலை. ஏன்னு சொன்னால் தலைக்கறியில் கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா அஞ்சுலேருந்து ஆறு வாட்டி கழுவி வச்சுருக்க இந்த தலைக்கறியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். மறுபடியும் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா அட்டி கொடுத்து வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே இந்த கறியில் வந்து பட்டு நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் கிளறிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கும்போது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பிடிச்சி வரும். தேங்காய் ஏன் சேர்க்க வேணாம் அப்படின்னா தேங்காயில் வந்து கொழுப்பு இருக்கும், அதனால் இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழையை பொடி பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துட்டு புரட்டி புரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த கறி வேகிறதுக்கு தகுந்த மாதிரி மூணு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போது நல்லா தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதிலே வந்து எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் மறுபடியும் சேர்க்கலை. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு விசில் போட்டுடலாம். சரியாக ஒரு பத்து விசில் வச்சிடலாங்க. பத்து விசில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நான் பத்து விசில் வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்குறேன்.
இப்போ பாருங்கள், கறி வந்து நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. குழம்பு சூப்பராக கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஆயில் பிரிஞ்சு நல்லா தக்க தக்கன்னு இருக்குது பாருங்கள். நீங்களே பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் ஒன் பாட்டில் வந்து நம்ம குக்கரில் வந்து குழம்பு செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு. இந்த குழம்பை நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு தட்டு இல்லைங்க, ரெண்டு தட்டு சாப்பிட்டாலும் உங்களுக்கு பத்தாதுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாரம்பரிய முறைப்படி பிறந்த குழந்தைங்களுக்கு தலை வந்து சீக்கிரமாக நிற்காது இல்லையா, அந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த தலைக்கறி குழம்பை அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் கொடுக்குற தாய்ப்பால் மூலமாக இது வந்து சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு தலை நின்றுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் உங்களுடைய வீட்லையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.